தமிழ்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா bike, car, auto, lorry, tempo இந்த மாதிரிப்பட்ட வாகனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் ஃபினான்ஸ்ல தான் வாங்குவோம். இந்த ஃபினான்ஸ்ல வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபினான்ஸ்ல வாங்குறவர்கிட்ட நிறைய சைன் எல்லாம் வாங்குவாங்க, நிறைய ஐடி ப்ரூஃப் அது இதெல்லாம் வாங்குவாங்க. அது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஆனா அவரு கூட இன்னொருத்தரை சாட்சிக்காக ஒரு ஆளை கூப்பிடுவாங்க. ஒருவேளை அவருடைய ஃப்ரெண்டா இருக்கலாம் அல்லது அவருடைய ரிலேட்டிவா இருக்கலாம். இப்படி இந்த சாட்சி கையெழுத்து போடுவாங்க இல்ல, அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஆக்சுவலா இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு நடந்த சம்பவம். அவருடைய ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி செகண்ட் ஹேண்ட் ஆட்டு ஒரு லாரி ஸ்ரீராம் ஃபினான்ஸ்ல ஃபினான்ஸ் போட்டு ஒரு லாரி ஒன்று வாங்கினாரு. அதுக்கு சாட்சி கையெழுத்து போட்டது பாத்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு தான் இந்த சாட்சி கையெழுத்து போட்டாரு. வண்டியை வாங்கிட்டாரு. ரெண்டு வருஷம் கண்டினியூஸா கரெக்டா கட்டினாரு. அதுக்கப்புறம் அவரால் கட்ட முடியல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஃபினான்ஸ்ல இருந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து ஃபினான்ஸ்ல உள்ளவங்க என்ன பண்ணிட்டாங்க, வண்டியை எடுத்துட்டு போயிட்டாங்க. வண்டியை எடுத்துட்டு போய் ஒரு வருஷத்துக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா அந்த ஆள் வண்டி வாங்கின ஆளு நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா வந்து ஸ்ரீராம் ஃபினான்ஸ்ல இருந்து இந்த வண்டிக்கு யாரு சாட்சியா சைன் போட்டு கொடுத்தாரோ அவரு வீட்டுல வந்து ஒரு ப்ரெஷர் பண்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கும்போது நீங்க சாட்சி கையெழுத்து போட்டீங்கல்ல, இப்ப வண்டி வாங்கினவர் இறந்து போயிட்டாரு, அதனால அந்த வண்டியை ஸ்ரீராம் பினான்ஸ்ல இருந்து எடுத்துட்டு போயிட்டாங்கல்ல, அவங்களுக்கு நஷ்டம் வந்துருச்சா. அந்த நஷ்டம் பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் நீங்க கட்டணுமா, இல்லைன்னா நாங்க கோர்ட் வழியா பாத்துப்போம் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு புதிய ஒரு உருட்டை ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் உருட்டிட்டு போயிருக்காங்க. நான் இதுல என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இப்படி நீங்க சாட்சிக்காக ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணாதான் போயிருப்பீங்க. ஒருவேளை உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லது உங்க அண்ணன் தம்பியா இருக்கலாம். நீங்க அவங்களுக்கு உதவி செய்ய தான் போயிருப்பீங்க. நீங்க ஒரு சைனை மட்டும் போட்டுட்டு வந்திருப்பீங்க. பிற்காலத்துல பாத்தீங்கன்னா ஒருவேளை அவர் வண்டியை ஃபினான்ஸ்ல கட்ட முடியாம ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா, ஒரு வேளை உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுடைய சிவில்ல ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு. பிற்காலத்துல உங்களுக்கு எந்த லோனும் எடுக்க முடியாம போகும். அதே மாதிரி இந்த வண்டி ஃபினான்ஸ்ல எடுக்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், என்னால ஃபைனான்ஸ் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையில தான் எல்லாருமே வண்டி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் முடிஞ்ச அளவு ஃபினான்ஸ்ல ரீபேமெண்ட் பண்ணுவாங்க. ஆனாலும் சிலருடைய துரதிருஷ்டம் பாத்தீங்கன்னா ஒருவேளை வண்டியில ஏதாவது ப்ராப்ளம் வரலாம், அல்லது ஃபேமிலியில ஏதாவது ப்ராப்ளம் வரலாம், அல்லது நினைச்ச வேலை நடக்காம போகலாம். அப்படி இருக்கும் பட்சத்துல பாத்தீங்கன்னா அவங்களால ரீபேமெண்ட் கரெக்டா பண்ண முடியாம போகும். அப்படி இருக்கும் பட்சத்துல உங் உங்களுக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வரும். சும்மா சும்மா அவங்களும் கால் பண்ணி உங்களையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம ஒரு ஆளுக்கு வண்டி எடுக்கிறதுக்கு சைன் போட்டு கொடுத்துட்டோம், அவரும் ரீபேமெண்ட் கரெக்டா கட்டி முடிச்சுட்டாருன்னா அவருக்கு ஒரு என்ஓசி தருவாங்க. அதுல ஒரு காப்பி நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க. பிற்காலத்துல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுனாலும் நீங்களும் காட்டிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டியை நமக்கு ஃபினான்ஸ் கட்ட முடியாம அவங்க சீஸ் பண்ணிட்டு போகும்போது அவங்க கிட்ட இருந்து ஒரு லெட்டரை வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கு நமக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது அப்படின்னு ஒரு லெட்டரை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல வருஷங்கள் தாண்டி வர எந்த ப்ராப்ளங்களும் இதுல யூஸ்ஃபுல்லா இருக்கும். மோஸ்ட்லி இந்த வண்டியை யார் வாங்குறாங்களோ அவங்க தான் இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டா பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா சாட்சி கையெழுத்து போட்டா நாம யாரும் அதை கண்டுக்கிறதே கிடையாது. பிற்காலத்துல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரமா தான் நம்ம அதுக்கு பின்னாடி ஓடுவோம். அதனால இந்த மாதிரிப்பட்ட விஷயம் நடக்காம இருக்க நீங்க தெரிஞ்சு வச்சிருங்க.